ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எஜாக்கை பற்றி தான் பார்க்க போறோம்னா அதெல்லாம் கிடையாது. கமா ஒரு வெயிட்டான ஒரு மான்ஸ்டர் வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன். இந்த வீடியோவில் அந்த மான்ஸ்டர் யார், அந்த மான்ஸ்டருக்கான டேங்க் செட்டப் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். உள்ளே ஒழிஞ்சிட்டு இருக்கான் பாருங்க, the great monster Chenna ஒழிஞ்சிட்டு இருக்கான். இவனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டியே போதுமானது. ஆனால் வந்து நம்ம இந்த தொட்டியில விட போகிறதில்ல. இது சும்மா பேசிக் தொட்டி, எதுவும் இல்லாதனால இதில் நம்ம விட்டு வச்சிருக்கோம். ஆனால் வந்து நம்ம ஒரு பெரிய தொட்டி, செம்ம பெருசான ஒரு தொட்டி.
பெருசு,
அது மட்டும் இல்லை,
ஒரு 100 அடியில்,
ஏய் 100 அடிலாம் இல்லை, 100 அடி இந்த வீட்டோட பெருசுடா, அவ்வளோ பெருசுலாம் இல்லை, சுருக்கி.
அதில் கொஞ்சம் சுருக்கி ஒரு 3 அடியில்.
ஆனால் இதை விட கொஞ்சம் பெருசாக தான் வைக்க போகிறோம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நேச்சுரலாக ரொம்ப பட்ஜெட்டில் ஒரு பக்காவான ஒரு தொட்டி.
தொட்டி எப்படி இருக்குன்னா அண்டர் வாட்டர்,
அண்டர் வாட்டரா
ஒரு ஏரிக்குள்ளே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு செட்டப்.
அப்படி தானே அந்த டேங்க் ரெடி பண்ணோம்.
அது வந்து அது மாதிரி தான் இருக்குது. இது அதை விட அட்வான்ஸ்
சரி ஏதோ ஒன்று. ஆனால் இது உனக்கும் எனக்கு என்ன டேங்க்கு? ட்ரீம் டேங்க்கு.
ட்ரீம் டேங்க்.
ஏன்னா வந்து நிறைய இந்த வீடியோ பார்த்துருக்கேன். ரொம்ப நாளாக எனக்கு இந்த வீடியோ வந்து எடுக்கணும்னு ஆசை, இந்த மாதிரி ஒரு டேங்க் செட்டப் பண்ணணுன்னு. ஆனால் இந்த ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா அது கிடைக்கல. ஏன்னா இந்த ஃபிஷ்ஷுக்காக நான் ஒரு 7 மாதம் இருக்குமா, அதாவது ஒரு 7 மாதம் கிட்ட நாங்கள் வெயிட் பண்ணோம். இப்போ தான் அந்த ஃபிஷ்ஷு கிடைச்சிருக்கு. அதுலேயும் நிறைய சோதனைகள் நடந்துச்சு, அதெல்லாம் விடுங்க. இவனுக்கு ஒரு சூப்பரான வீடை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். நிறைய பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்காக நம்ம வந்து ஒரு 20 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணணும். நிறையா ஒரு செம்ம பட்ஜெட் ஆகிடும்னு நினைக்கிறேன், தெரில. ஆனால் பட்ஜெட்லேயே இதை நம்ம ரெடி பண்ணணும்னு பார்க்குறோம். சில இதெல்லாம் நம்ம கடையில் வாங்க போகிறோம், சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லைவாக கலெக்ட் பண்ண போகிறோம். எல்லாம் இந்த வீடியோவிலே வரும். நண்பர்களே, எங்கே கார் ஓட்டின்னு போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரை கடன் வாங்கி நாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் போகிறோம். என்ன டேங்க் ரெடி பண்ண போகிறோம், ஏது வாங்க போகிறோன்றதுலாம் நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பர்ச்சேசிங்காக இருக்க போகுது. ஏம்மா காலையிலே பார்த்தீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்திருக்கணும். கார் கிடைக்காததுனால பார்த்தீங்கன்னா இப்போ தான் போய் நம்ம அந்த கடைக்கு போயிட்டுருக்கோம். ரொம்ப நல்லா நிறைய வாங்குறதுக்கு இருந்தது. அந்த ஏரி ஃபிஷ்ஷுக்கு நம்ம ஒரு டேங்க் ரெடி பண்ணோம்ல, அதுக்கே நிறையா வாங்க வேண்டியது இருந்தது. அதையும் நம்ம இப்போ தான் வாங்க போகிறோம். இது மாதிரி ஒரு டேங்க் செட் பண்ணணும் தான் ரொம்ப நாள் ஆசை. சீக்கிரமாக பண்ணிட்டு வந்துட்டேன். ஆக்சுவலாக இந்த டேங்கே நம்ம இப்படி தான் செட் பண்ண போகிறோம். பின்னாடி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஸ்மோக் செட் பண்ணணும்னு எனக்கும் ஆசை. ஆனால் அது நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான செட்டப் நம்மக்கிட்ட இல்லை.
அது ஆஸ்கர் தானே, அது ஆஸ்கர்.
ஆஸ்கர் தானே,
அது நான் என்னன்றேன், இந்த மீன் நல்லா இருக்குது.
ஆஸ்கரு. ஆனால் இது இது ரொம்ப ஒரு ரக்கட்டான ஃபிஷ்ரா இது. எது எந்த மீன்?
இந்த மீன் சூப்பராக இருக்குது. அது பேர் ஏதோ போட்டுக்குது, கரு டெர்ரு
சரி, என்னடா கருட்டு இருக்கு.
அவ்வளோதான் போட்டுக்குது.
காலேஜ்லாம் முடிச்சுட்டேன்னு அந்த ஃபிஷ்ஷு பேர் படிக்க தெரில. இதனால தான் எந்த வேலைக்கும் போகாமல் என் கூட சுற்றி கிடக்குறியோ.
கரெக்டு தான்.
அவனுக்கும் வேலை தர மாட்றாங்க, எனக்கும் வேலை தர மாட்றாங்க. வேலைக்கு போயின்னு இருந்த இவனையும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் கூட வெட்டியாக சுற்றிட்டு கிடக்குறான்.
அதனால தான் மீன் வளர்க்குறோம்.
என்னடா இப்படி கத்துறீங்க? உழுவு மீனா? அது டேங்க் கிளீனர்ரா.
நாட்டில் அது பேர் ஏதோ வரும், வந்துட்டேன்.
பிக்கோ பிளக்கோ.
பிளக்கோ
இது ஃபுல்லாக பிளாஸ்டிக் மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைவ் பிளான்ட்டு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக CO2 இதில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். CO2 வைக்கிறது அது ஒரு பெரிய வேலை, அது காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம். மோஸ்ட்லி நம்ம வந்து CO2 தேவையில்லாத பிளான்ட்டு தான் நம்ம வந்து நடுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அக்வாரியம் இருக்கும் CO2 இல்லாமல் இருக்கிற லைவ் பிளான்ட்ஸ்.
ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த டேங்க் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணிட்டு தான் வாங்குகிறோம்.
ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பிளான்டட் தான். ஆனால் நாங்கள் வாங்க மாட்டோம் மோஸ்ட்லி. ஏரியிலேருந்து ஆட்டையை போட்டுருவோம். இந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா எங்கேயும் கிடைக்கல, அதனால் இதை நம்ம வாங்க போகிறோம். இதை வந்து மகேஷ் வாங்கவே கூடாது.
சரி,
இர்ரா இர்ரா இர்ரா,
சப்ப சப்பையாக எடுத்துக்குமா இல்லை குண்டு குண்டா எடுத்துக்குமா? வெயிட் கம்மியாக இருக்கு.
நல்லா பெருசாக தெரியணும், ஆனால் சப்பையாக தெரியணும்.
இது ஓகே.
இது வந்து நம்ம எங்கேயாச்சும் ஆட்டை போட்டுடலாம். இதுவும் வந்து எங்கே கிடைக்குன்னு தெரில. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ரிஃப்ட் விட்டு வாங்கணும். இதை வந்து நம்ம வழக்கம் போல் நம்மளே வீட்டில் நிறைய செய்வோமே. இதுக்கப்புறம்
எங்கள் வீட்டு கொய்யா மரம்
இவங்க வீட்டில் கொய்யா மரம் இருக்கான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கொய்யா மரம் தான் மோஸ்ட்லி. இதுலேருந்து கொஞ்சோண்டு வாங்கிட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இவங்க வீட்டு கொய்யா மரத்தை ஆட்டையை போட்டுற வேண்டியது தான். கல்லே 1 கிலோ வருது, 2 கிலோ, அதான் கரெக்டாக 2 கிலோ.
100 கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது.
இதை தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இது முன்னாடி ஒரு டேங்க் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, ஏரி ஃபிஷ்க்காக. அந்த டேங்க்கில் நிறைய டஸ்ட்டு வந்துருச்சு. இப்போ இது வந்து இதை வச்சு அழகாக க்ளீன் பண்ணிடலாம். இதுவா இல்லைனா இதுவா?
பேசாம இதே வாங்கிடலாம்.
நோ, இல்லை எது பெஸ்ட்டுன்னு அவர்கிட்டே கேட்பேன். இதுதான் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இதுவே வாங்கிடுவோம். இது மொத்த டேங்கையும் க்ளீன் பண்ணலாமா? இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் க்ளீன் பண்ண முடியுமா?
வாங்கிக்கோ, பெருசாக
ஸோ நம்ம இதையே வாங்கிட்டோம்.
நான் வாங்கி வச்சுக்கலாம்.
என்ன சண்டைக்கு வருது அந்த மீன்? ஐயா கடிச்சு வச்சிட போகுது, சண்டைக்கு வருதுங்க அந்த மீன். என்ன மீன்ற இது? கோல்டன் ராமா
கோல்டன். அடா ராமுங்க, ராமமூர்த்தி.
ராமமூர்த்தியா?
அது தெரியாது உங்களுக்கு.
ஏய் ராமமூர்த்தி நீயாடா? ஏய் எங்கடா ஒளிஞ்சுக்கிட்ட?
இதோ இதோ இருக்குது, இதோ.
இப்போ வாடா டேய், எங்கடா போகிற? வெளில வாடா டேய். ஃபஸ்ட்டு கடிக்க வந்தாங்க அவன். இதே மாதிரி நம்ம சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ரூம்னு ஒரு ரூமே ரெடி பண்ண போகிறோம். அதில் ஃபுல்லாக இப்படி தான் இருக்க போகுது. ஆனால் சேல்ஸு கிடையாது, ஓனாக நம்ம வளர்க்குற ஃபிஷ் தான். பிளாக் பேக்ரவுண்ட் தான் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லா பர்ச்சேசிங் ஓவர். பார்த்து எடுத்துகிட்டு போங்க ப்ரோ. அந்தாண்ட போயிடுறேன் மகேஷ். பார்த்தே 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 பார்த்தே. ஓகேவா? ஒருத்தவங்க இங்கே உட்காந்திங்க, ஒருத்தவங்க முன்னாடி உட்காந்துக்கலாம். ஓகேவா? சேஃபாக எடுத்துகிட்டு வரல, தொட்டிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சின்னு தான் வர வச்சுருக்கோம்.
ஆ ஓகே ஓகே. தொட்டி தொட்டி.
ஸோ நாம் சேஃபாக வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். டேய் பார்த்து எடுத்துவாங்க டேய். ஓகே ப்ரோ, நம்ம எஜாக் தொட்டியில் தான் அந்த ஃபிஷ்ஷு வந்து ரெடி பண்ணலான்னு பார்த்தோம். சரி வேணாம் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் புது தொட்டியாக வாங்கிட்டோம். இப்போ வாங்கின தொட்டி எஜாக் தொட்டியோட பெருசுன்னு நினைக்கிறேன். 14, இது 18. இப்போ பார்த்தீங்கன்னா இருட்டிடுச்சு. நாம் வந்து பொருளெல்லாம் வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். ஆனால் தொட்டிக்கு மட்டும் தான் எடுத்துன்னு வந்திருக்கோம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் நிறையா கலெக்ட் பண்ண வேண்டியலாம் இருக்குது. லைவாக செடி கலெக்ட் பண்ணணும், சாண்டு கலெக்ட் பண்ணணும், எக்கச்சக்கமாக இருக்குது. நாளைக்கு அது எல்லாத்தையும் பண்ணலாம். விடிஞ்சிட்டு கண்டினியூ பண்ணுறேன். என்ன மகேஷ்?
ஹாய், தொட்டி ரெடி பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னடா ஏதோ வயலில் சுற்றிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? என் ஃப்ரெண்டு வயலில் பார்த்தீங்கன்னா வேணும் கள்ளி மண் வேணும். அந்த கள்ளி மண்ணையும் கொஞ்சம் லைவ் பிளான்ஸும் வந்து கலெக்ட் பண்ண போகிறோம். அதுக்கே பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் நடக்கணும். மகேஷ், நாக்கு தள்ளுதா?
ஒன்றுமே முடியலை.
டேய், கொல்லிக்கு வந்துட்டோமாடா.
2 கிலோமீட்டர்.
இன்னும் எத்தனை தோ கிலோமீட்டர் ஆடே. பின்னாடி இல்லைமா, பின்னாடி இந்த செருப்பு போட்டு எவனாச்சும் கொல்லிக்கு வருவானா? சேறு ஃபுல்லாக அடிச்சிருச்சு. Great escape.
எங்கள் வீட்டில் கேட்பாங்க.
அப்போ எங்கள் வீட்டில் மட்டும் கேள்வி கேட்க மாட்டாங்களா? இங்கே பாரு, ஐயா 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 ஐயா. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா செம மழை. நம்ம கிட்ட இருக்கிற நம்ம குட்டி பாய்ஸ் எல்லாமே இன்னைக்கு லீவ் விட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தானுங்க. ஆனால் காலைல செம வெய்ய ஸ்கூல் வச்சிட்டாங்க. அதில் எல்லாம் சோகமாக போயிட்டானுங்க.
ஃபுல்லாக மீன் ஓடுது.
அதுக்கு என்ன பண்ணுறது, பிடிக்க முடியாது. நம்ம
தலை பெருசாக பெருசாக ஓடுது.
இந்த வேலையை மட்டும் பார்ப்போம். நான் நடந்து போகிறது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வயல். எங்கள் வயல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது. இந்த லாஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபாரஸ்ட், அங்கெல்லாம் நாட்டு விளாட யாரும் போகக்கூடாது. நம்ம வயலில் தான் வந்து செடிலாம் தேடிட்டு இருக்கோம். ஜனவரி மந்த் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக நெல் நட்டுருவாங்க. இவர்களே தண்ணி அதிகமாகிடுச்சு. நான் வர ஜீன்ஸ் பேண்ட் போடணுன்ட்டேன். இதுக்கு மேலே ஃபேண்ட்டை ஏற்ற முடியல. மகேஷை வந்து நம்ம போக சொல்லிட்டு நம்ம கரையிலே இருக்க போகிறோம். மகேஷ், சேஃபாக போயிட்டு வருவியா? ஏய் செருப்பு காணாண்டா, செருப்பு காணாண்டா, ஏய் செருப்பு காணாண்டா. டேய் ஐயோ அவுத்து வச்சு இந்த நேரம் பார்த்தா இதை அவுத்துக்கணும். புது ஜீன்ஸ் பேண்ட்டு கண்டிப்பாக எங்கள் வீட்டில் வந்து என்ன செருப்படி அடிப்பாங்க. நான் இவ்வளோ தண்ணிலாம் இங்கே இல்லை. நேற்று பேஞ்ச மழையில் தண்ணி அதிகமாகிடுது போல். ஒரு மைக்கு நம்மக்கிட்டேயும் ஒரு மைக்கு மகேஷ்கிட்டேயும் இருக்குது. அங்கேருந்து அவன் பேசுகிறது கேட்குதான்னு பார்ப்போம். இது மட்டும் இல்லாமல் என்னை அசிங்கமாக திட்டுவான், அதுவும் ரெக்கார்ட் ஆகிடும். எல்லாம் கேட்குதான்னு பார்ப்போம். இந்த ஆள் மட்டும் தப்பிச்சு நம்மளை வந்து தண்ணியில் மாட்டி விட்டானேன்னு திட்டுவான். கண்டிப்பாக திட்டுறான் நான் பார்ப்போம். இங்கே ஒரு 10 நிமிஷம் உட்காந்ததில் ஒன்று மட்டும் நல்லா தெரியுது. எங்கெங்கே மீன் பிடிக்க போனதுக்கு இங்கே மீன் பிடிச்சிருக்கலாம் போல். கொஞ்ச நேரத்துக்கு வந்து பாம்பா மீனான்னு தவுக்கலையான்னு தெரியாமல் இருந்தது. மீன் தான். ஆனால் இது பார்க்க இது நார்மலாக இருக்கிற மாதிரி தானே இருக்குது. ஆனால் இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி டு 5 அடி ஆழம், இடுப்பு ஆழம் இருக்கும். ஏதோ கூட்டு காட்டுறான். என்னடா என்ன இருக்க மீனா? நம்ம மீன் பிடிக்கவே வரலையே. மலை ஏற்றுன்னு வந்தால் ஒரு மீனும் கிடைக்காது. மகேஷ் பார்த்தீங்கன்னா புடிங்கின்னு வரான். ஆனால் ஏதோ புலம்பிக்கின்னு வரான். மைக்கில் கேட்குதான்னு பார்ப்போம்.
அவர் நைஸாக வந்து இருந்தாலும் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுன்னு வரேன்னு தப்பிச்சிட்டாரு.
என்ன ஏதோ புலம்புறான்.
நம்மளை மாட்டி விட்டார். இருந்தாலும் போய் பாருங்களா, எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடுங்க வேண்டியதாகுது.
மைக்கில் கேட்குதான்னு பார்ப்போம்.
சே.
மாட்டிக்கினேன் மகேஷ். நான் சொன்னேன்ல, ஆனால் வந்து சில பீப்லாம் என்னை திட்டியிருக்கான். அதெல்லாம் நான் வந்து போட மாட்டேன். கழுவி கழுவி ஊற்றிட்டு வரான். வாங்க மகேஷ் வாங்க. இது பார்த்தீங்கன்னா சம்பா புல்லான்னு தெரியல. ஆனால் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணுற டேங்குக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். வெற்றிகரமாக எடுத்துட்டாச்சு.
நீங்கள் சொன்ன மரியாதைக்கு கிணங்க எல்லா செடியும் புடின்னு வந்துட்டேன்.
மரியாதை மாதிரிலாம் தெரியல, என்னை ஏதோ திட்டின மாதிரியெல்லாம் இருக்கே.
ஆ, நான் திட்டலையா?
திட்டிருக்கீங்க மகேஷ், என்கிட்ட ஆதாரம் இருக்கு.
நான் இப்போ திட்டினா
நீ மண்டை மேலே இந்த கண்டையை மறந்துட்ட தம்பி.
அப்படியே ஓடுறோம்.
எல்லாமே கேட்டுடுச்சு. எங்கே வர்ற? ஏண்டா என் முன்னாடி என் அண்ணன் சாருன்னுட்டு நான் இல்லாதப்ப என்ன மாதிரி திட்டிருக்கிறேன்.
ஆ.
கொய்யா இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நாளைக்கு முன்னாடி இங்கே ஒரு கிணத்துல குளித்தோம்.
எங்கடா இங்கே இருந்த கிணத்த காணா, கிணறு காணா ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த கிணத்துல நாங்கள் குளித்தோம். அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், கிணறு வந்து மூழ்கிடுச்சுன்னா முடியாது.
பெரிய பெரிய விரால் போகுது.
நீ ஒரு அடி பின்னாடி வச்சுன்னு வச்சுக்கேன், 40 அடியில் கீழே விழணும். ஒழுங்காக வந்துரு. அங்கெல்லாம் மழை பெய்யுது தெரியுதா? கீழே கருப்பு கருப்பு கருப்பாக தெரியுது பாரு அங்கங்கே. அது ஃபுல்லாகவே சாரல் மழை பெய்யுது. கூட பாட்டுலாம் நம்ம பாட வேணாம். ஏய் என்னாச்சு?
மக்களே இங்கே பாருங்க, ஒரு மேலே பூரா சேர் அடிச்சுட்டு என்ன அடிச்சுட்டுன்னாரு. மறுபடியும் அதே வழியில் பின்னாடி ஃபுல்லாக இருக்குது.
எங்கடா எங்கடா இங்கே ஃபுல்லாவா? டேய் புது சட்டடா இது வேற. ஏய் எங்கள் அம்மா செருப்பு கேட்டி அடிப்பாங்கடா என்ன.
என்ன சொன்னார் கட்சியில் பாருங்க, அவரே தப்பான வழியில் போய் மாட்டினாரு.
ஏய் எங்கள் அம்மா என்ன அடிப்பாங்க. நண்பர்களே, களி மண்ணு எடுத்துட்டாச்சு. எங்கே எடுத்துட்டாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கூட ஒரு உயிரினம் இருக்கும். அந்த உயிரினம் கொல்லியில் தான் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம். இதை திருப்பி 1 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நடந்து போனோம். சேறு வேறு அடிச்சிடுச்சு. எங்கள் அம்மா கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. இங்கெல்லாம் ஃபஸ்ட்டில் வண்டியில் வரலாம். இப்போ தண்ணி இருக்கிறதுனால வண்டி போகாது, நடந்து தான் போகணும். அப்பயே படித்து நல்ல வேலைக்கு போயிருக்கலாம். இதெல்லாம் வந்து காசு குத்தே வாங்கியிருக்கலாம். ஆனால் காசு கொடுத்து நாங்கள் வாங்க மாட்டோம். லோ பட்ஜெட்டில் நாங்களே ரெடி பண்ணுறோம்.
நம்ம ரெடி பண்ண டேங்க் எல்லாமே லோ பட்ஜெட் தான்.
ஆமாம், அது ரெடி பண்ணுறோம்.
கை வலிது.
ஐயோ கீழே வந்துட்டுறான்.
கஷ்டப்பட்டு களிமண் நோண்டி எடுத்துன்னு வந்தால் கீழே போட்டு கீழே போட்டு எடுத்துன்னு வர.
பாகுபலி. ஒரு வழியாக வண்டிக்கிட்ட வந்துட்டோம். வீட்டுக்கு போய் கண்டினியூ பண்ணுறேன். நண்பர்களே, தொட்டிலாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டாச்சு நேற்று நைட்டே. தொட்டி ரெடி பண்ணலான்னும் போது தான் பார்த்தீங்கன்னா கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. என்னென்னு வந்து பார்த்தா இந்த பக்கம் ஃபுல்லாக வானமாக இருக்குது. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு வருது. கரண்ட் இருந்துச்சுன்னா என்னடா பண்ணுறது?
டார்ச் லைட் வச்சு பண்ணுவோம்.
டார்ச் லைட் வச்சு பண்ணுறதா? வீட்டு உள்ளே தான் நம்ம டேங்க் வைக்க போகிறோம். வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கரண்ட்லாம் தேவையில்ல. உள்ளே வீடியோ எடுக்கிறோன்றதுனால லைட்டு ஆனில் இருக்கணும். சரி வச்சு தொட்டி க்ளீன் பண்ணுற போகிறோம். ட்ரிஃப்ட் வுட்லாம் நேற்று நைட்டே ஊற வச்சுட்டாச்சு. என்ன ஒரு சோகமான விஷயம்னா, ட்ரிஃப்ட் வுட்டே கிட்டத்தட்ட ஒரு 400 ரூபாய்க்கு வாங்கிட்டோம். அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. எப்பயுமே நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டா ரொம்ப கவலையாக இருக்கும். இந்த கல் எங்கடா அந்த கல் எல்லாத்தையுமே நம்ம லைவாக தான் கலெக்ட் பண்ணுவோம். இந்த டைம் டைம் இல்லாதனால ட்ரிஃப்ட் வுட்டை காசு கொடுத்து வாங்கிட்டோம். மனவேதனையாக இருக்குது. நேற்று வந்து சாயில் வந்து டெஸ்டிங்காக எடுத்துகிட்டு வந்தோம் வயல்லேருந்து. இது வந்து இப்போ கலங்கியிருக்கான்னு பார்த்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகிட்டு வருது. இப்போ வந்து நம்ம இந்த தொட்டியை வந்து பார்த்திங்கன்னா கழுவிடலாம். கழுவிட்டு அதெல்லாம் வீடியோவில் காட்டலாமா?
ஆஹா, அது வேறு போராடி முடிச்சிடும்.
அது வரையில லென்த்து அதிகமாக இருக்கும்.
வேலையை முடிச்சுட்டு அப்புறமா
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த தொட்டியை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே எடுத்துன்னு வந்து வச்சுட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுறேன். ஹாம்ஸ்டர் எல்லாம் குளிர் காலத்தில் தூங்கிட்டு இருக்காங்க, உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் வாங்க நடந்துட்டு கிடக்குறான். நம்ம இந்த தொட்டி எடுத்து இங்கே வச்சுட்டு பெரிய தொட்டி இங்கே தான் வைக்க போகிறோம். ஆனால் என்ன ஒரு எங்களுக்கு ஒரு பயனா, இந்த ஸ்லாப் தாங்குமானு. அதனால இங்கே கல்லை வச்சு முட்டு கொடுக்க போகிறோம். ஒரு டைம் இந்த கல்லே பார்த்தீங்கன்னா ஷெல்ஃபே உடச்சிக்கிச்சு, ஒரு வெயிட்டு தாங்க முடியாமல். அதுலேருந்து நாங்கள் இதை நம்புறதே இல்லை. எந்த அளவுக்கு கழுவ முடியுமோ கழுவிட்டாச்சு. ஆனால் அந்த பேக் ஸ்டிக்கரும் ஒட்டிட்டாச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொட்டி இருக்குல்ல, இது வந்து புது தொட்டி தான். இங்கே எவ்வளோ தொடச்சாலும் இந்த அழுக்கு மட்டும் போகவே இல்லை. இது ஏன் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போர் வாட்டர் யூஸ் பண்ணதுனால தான் இது வரும். நாம் எடுத்துகிட்டு வந்த களிமண் இப்போ இதை தான் பார்த்தீங்கன்னா டேங்க்கில் வைக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு களிமண்ணை வைக்க போகிறோம். அதுவும் சனி மூலியாக வைக்க போகிறோம். ஆண்டவா, டேங்க் நல்லபடியாக வரணும், நம்ம நினச்ச மாதிரியே வரணும். அப்படியே எல்லாத்தையும் வைக்க வேண்டியது தான். இதுக்கு முன்னாடி நம்ம களிமண் டேங்க்லாம் செட் பண்ணதே இல்லை, தான் ஃபஸ்ட் டைம். அதுவும் எந்த கலரில் இருக்குன்னா இந்த கலரில் தான் இருக்கணும். இந்த தண்ணி இந்த கலரில் அழுக்காக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த தொட்டியை பார்த்தீங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கணும். அதுதான் எங்களோட பிளான். அந்த கலர் ஆகுமா பார்ப்போம்.
ஆ.
இதில் வந்து ஃபஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா களிமண். எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன்.
ஸ்கூலுக்கு போனியா?
ஆ, போனேன்.
இப்போ பெரிய விஷயம்டா, வாழ்த்துக்கள். ஸ்கூலுக்கெலாம் போயிருக்கீங்க. உங்கள் மிஸ்ஸெல்லாம் ஒன்று அடிக்கணும்டா. லேயர் பார்த்தீங்கன்னா அது இப்போ சொல்ல மாட்டோம், போடும்போது நீங்களே பாருங்கள்.
களிமண்லாம் போறீங்க, அழுக்காயாது?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வெயிட் அண்ட் சி. இந்த களிமண்ணை ஃபுல்லாக வச்சுட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும். களிமண் பார்த்தீங்கன்னா வச்சுட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துன்னு வந்து செடி இருக்குல்ல, காலையில் கலெக்ட் பண்ணிட்டு வந்துமே, அந்த செடியை ஃபுல்லாக வச்சோன்னா வளராது. அதை கட் பண்ணால் தான் வளரும். ஸோ அதனால் கட் பண்ணிவிடுங்க தம்பி, கட் பண்ணிவிடுங்க. நண்பர்களே, கரண்ட்டு நின்னதுனால கொஞ்சம் நடுவில் எடுக்க முடியல. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிஃப்ட் ரூட்லாம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ட்ரிஃப்ட் ரூட்லாம் வச்சுட்டாச்சு. ஆனால் கரண்ட்டு போய் போய் வந்துட்டுருக்கு. இதில் ரெண்டாவது கோட்டிங் களிமண் வச்சுட்டு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு சாண்டு போடணும். பார்த்தீங்கன்னா அந்த செடியில் நம்ம கஷ்டப்பட்டு புடின்னு வந்த, சாரி, இவன் கஷ்டப்பட்டு புடின்னு வந்த செடியை நட்டுட்டு இருக்கோம். நம்ம ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா களிமண் வச்சுட்டாச்சு. கிட்ட ஏன் செம்ம அழகாக இருக்குது. இப்படி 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 ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா களிமண் கொட்டிட்டாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆற்று மண், அதாவது நம்ம வயல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மண்ணை பார்த்தீங்கன்னா செகண்ட் லேயராக போட போகிறோம். சனி மொழியிலே போடுவோம். ஓகே, இந்த மண் ஏன்டா மகேஷ் போடுறோம்? படிஞ்சிடும், அவ்வளோதான். இந்த டஸ்ட்டு வந்து மேலே வராது, அதுக்காக தான் நம்ம இதை போடுறோம். ஆற்று மண் வந்து அதிகமாக போட சொல்கிறோம். மகேஷ் போடவே கூடாதுன்றான். அவனுக்கு எனக்கும் ஒரு கால் மணி நேரம் வாக்குவாதத்துக்கு அப்புறம் அவனுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு போட்டுட்டாச்சு. நான் ஒன்று சொன்னால் அவன் ஒன்று பண்ணுறான், ஆனால் அவன் ஒன்று நினச்சிருக்கான். அப்படி நடக்கலைன்னா அவனை நம்ம ஈத்து போட்டு அடிக்க போகிறோம். தண்ணி விட போகிறோம், தண்ணி விட போகிறோம். கண்டிப்பாக இது எந்த கலரில் இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, இவனுக்கும். இது எப்படி வரப்போகுதுன்னு பார்ப்போம். ஏய், கிளியராக தான்டா இருக்கு. இது ஏறுறதுக்கு ஒரு கால் மணி நேரம் ஆகும் தானே? நினச்சி பார்த்ததோட கிளியராக இருக்குது.
நான் என்ன சொல்றேன், நீ அந்த இடத்துல ஒழுங்கா அழுத்தல நீ, அதனால தான்
ஏய், நீ
இல்ல, அது எத்தனை ஃபுல்லா சேருடா, சேர் வச்சு
அது உள்ள கையை விட்டு.
சேருங்க வேறு, அண்ணன் பேச்சை கேட்கறது இல்லை.
போகணும். அது.
சிறிது நேரங்கள் கழித்து கண்டினியூ பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து தண்ணியை விடுவோம்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதுதான் இல்லை. ஆக்சுவலாக வந்து டேங்க் இதோட கட் பண்ணியிருந்தால் அது நல்லது. ஆனால் வந்து நாங்கள் கட் பண்ணலை. ஏன்னா இது வந்து கஸ்டமைஸாக ரெடி பண்ண டேங்க் இல்லை, கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுனால நம்ம தண்ணி இதோடு தான் விட்டுற போகிறோம். நாம் வந்து பார்த்திங்கன்னா 75% தான் வந்து நம்ம தண்ணியை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஏன்னா அதுதான் பார்த்திங்கன்னா சின்னாவுக்கு வந்து நல்லாயிருக்கும்.
ஏன்னா அந்த செடிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து மேலே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஆனால் ஃபிஷ்ஷு வந்து நம்ம விடுறதுக்கு இன்னும் ஒரு 3-4 நாள் ஆகும். ஏன்னா இது வந்து நம்ம டிடிஎஸ் பிஹெச் லெவலாம் செக் பண்ணி தான் நம்ம ஃபிஷ்ஷை விட போகிறோம். அதாவது இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா இந்த கலரில் மாறணும். அது ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும். இல்லாத போதே லைட்டு போடுறதுக்கான காரணம் உள்ளே இருக்கிற அந்த செடிலாம் செத்துரும். ஸோ எப்பயுமே அதுக்கு லைட் அதிகமாக வேணும். இந்த லைட்லாம் சும்மா போட்டிருக்கோம். ஆனால் இதுக்கு வந்து ரொம்ப பவரான ஒரு லைட் வேணும். அந்த லைட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப கம்மி ப்ரைஸில் வந்து அந்த லைட்டை நம்ம பண்ண போகிறோம். அதையும் எப்படின்னு காட்டுறேன், தெளிகிற வரைக்கும் காத்துருங்க. So
3 days later.
Hi, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 3ன்னு நினைக்கிறேன். இது டே 3யா டே 4ஆன்னு தெரில. உங்களை ஒரு இடத்துக்கு கூட்டின்னு போகிறேன். கேமரா ஆஃப் பண்ணுங்கள். என்னடா இவன் ஏதோ ஒரு குட்டையில் இருக்கான்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. ஏன்னா நம்ம வீட்டில் தான் இருக்கோம். ஏன்னா நம்ம தொட்டி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. ஆனால் இன்னும் ஃபுல்லாக ரெடி ஆகலை. ஆனால் நம்ம இப்போயே பார்த்தீங்கன்னா சென்னாவை விட்டுற போகிறோம். நம்மளோட தொட்டிக்கு பார்த்தீங்கன்னா டிடிஎஸ் லெவலும் பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ணிட்டாச்சு, பிஹெச் லெவலையும் நம்ம செக் பண்ணிட்டாச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மல் ஆகிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாகவே நம்ம வந்து லைவ் பிளான்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஆனால் அது வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த சென்னா விட்டுலாமா விட்டுலாமா விட்டுலாமா? அதாவது சாரி, சென்னால நம்ம மான்சர் அவருக்கு வந்து ஒரு பேர் வச்சிடணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பேரை வந்து ஷார்ட்ஸில் ரிவீல் பண்ணிடலாம்.
மீன் பிடிக்க போகிறோம். ஆனால் அந்த சென்னா வந்து பயங்கரமாக துள்ளும். பக்கத்தில் தான் இருக்கான், இருந்தாலும் மோசமாக துள்ளும். அவனை பிடிக்கிறதுக்கே அரை மணி நாள் ஆகும். பிடிக்கிறதுக்கே ஒரு நாள் ஆகிடும். எப்படியோ பிடிச்சி விட்டோம். எப்படி துள்ளுறான் பாருங்க. இருங்க, அவனை உள்ளோட போகிறோம். விட்ட உடனே பார்த்தீங்கன்னா போய் பதங்கிட்டான் தலைவன். ஏய் எங்கே இருக்கிற? அது இருக்கிறான் பாருங்க, தெரியுதா தெரியலையா? ஆக்சுவலாக மீன் வந்து எங்கே பதுங்கிச்சுன்னே தெரியல. எங்கே பதுங்கிட்டு இருக்கான்? கடைசியில் தலைவன் தோறுக்கிறாங்க பாம்பு மாதிரியே. நீந்துவான்னு பார்த்தா நீந்த மாட்டான். நீந்ததுக்கு கொஞ்சம். இந்த தொட்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்வாரியத்தில் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம லைட் வாங்கல. சாதா 200 ரூவா எல்இடி பல்பு தான் வாங்கியிருக்கோம். இந்த லைட்டு பார்த்தீங்கன்னா கடையில் விற்கிற அந்த 200 ரூவா எல்இடி லைட்டு தான். பக்கத்துலேயே இன்னொன்று பார்த்தீங்கன்னா செட் பண்ணுற போகிறோம். இதுவே இந்த தொட்டிக்கு போதுமானது தான். அப்படியே காஸ்ட் கட்டிங். அது மட்டும் இல்லாமல் அக்வாரியம் லைட் தான் வாங்கணும்னு இல்லை, இந்த செடிக்கு இதுவே போதும். வா, செம்ம சூப்பராக சுற்றி கிடக்குறான். ஆனால் அவன் அங்கேயே போய் பதங்கிக்கிறான். அது தொட்டி பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் நிறைய பிளான்டெட்லாம் வைக்கணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கெலாம் கொஞ்சம் லேட்டாகும். அதெல்லாம் நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிடுறேன். ஃபிஷ்ஷு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபில்டர் சிஸ்டம் இருக்கணும். அது இப்போ சும்மா வீடியோக்காக எடுத்துட்டோம், அப்புறமேட்டு வச்சிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். ஆனால் இதில் வந்து இன்னும் ஒரு 20 நாளில் இதில் இன்னும் நல்லா சூப்பராகிடும் தொட்டி. அப்புறம் இன்னும் ஒரு இதுக்கு ஒரு ஜோடி வாங்கிடலாம். ஆனால் இவனுக்கு இன்னும் நம்ம பேர் செலக்ட் பண்ணல. இங்கே ஜாலியாக அங்கேயே மேய்ஞ்சிட்டு இருக்கான், தவிர இங்கே வரமாட்டான். இங்கே இன்னும் நிறையா நம்ம செட்டப் பண்ண போகிறோம். வீடியோ லென்த்தாக போகன்றதுனால நான் இதோட கட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப thanks. ஆனால் ஃபிஷ் விடும்போது நம்ம மகேஷ் இருப்பான்னு பார்த்தேன். ஒரு ஒரு எதுவும் சொல்ல வரும்ல, ஊருக்கு ஓட்டான். ஃபிஷ் நாம்பளே விட்டோம். டா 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 டா.